திருப்பூர் மாவட்டம் மாதனூரில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அங்குள்ள அரசு பள்ளியில் 1988-89 கல்வியாண்டில் ஒன்றாக சேர்ந்து படித்தவர்கள் 36 ஆண்டுகளுக்குப் பிறகு ஒருவரை ஒருவர் சந்தித்து நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் தங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்த முன்னாள் மாணவர்கள் 1,30,000 ரூபாய் மதிப்பில் பள்ளிக்கு கழிவறையும் கட்டிக் கொடுத்துள்ளனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் 334ஆம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு மின் விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னை எழுந்தருளிய தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். அமெரிக்காவில் பணிபுரிந்து வரும் தேனி மாவட்டம் அமச்சியாபுரத்தை பூர்வீகமாக கொண்ட தருண்ராஜ் என்பவர் தன்னுடன் பணியாற்றும் சீனாவைச் சேர்ந்த ஸ்னோ ஜூ என்பவரை காதலித்து சொந்த ஊரில் திருமணம் செய்து கொண்டார். தமிழ் முறைப்படி வேட்டி சேலை அணிந்து சீன நாட்டைச் சேர்ந்த மணப்பெண்ணின் உறவினர்கள் திருமணத்தில் பங்கேற்றது அங்கிருந்தவர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது. திருச்சி மாவட்டம் கிளியூர் கல்லணை பகுதியில் குளித்துக் கொண்டிருந்த போது 6 வயது சிறுமி ஆஷிபா தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த நிலையில் மகளை காப்பாற்ற முயன்ற தந்தை சுரேஷும் தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதேபோல் நெல்லை மாவட்டம் வடுகூர்பட்டி அருகே உள்ள வெள்ளநீர் கால்வாயில் மூழ்கி நண்பனின் புதுமனை புகுவிழாவுக்கு சென்றிருந்த பள்ளி மாணவர்கள் 3 பேர் உயிரிழந்தனர். சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய நடுவண் இணையமைச்சர் எல் முருகன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களின் கட்சி இல்லை என்றும் தனது தேவைக்காக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என திருமாவளவன் தி.மு.க.வை மிரட்டி வருவதாகவும் கூறினார். பாமக மற்றும் பாஜகவை பற்றி பேச திருமாவளவனுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது என்றும் எல் முருகன் சாடினார். கேரள மாநிலம் வண்டிப்பெரியாறு பகுதியில் புதிய முல்லைப் பெரியாறு அணை கட்ட வலியுறுத்தி அம்மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்றது. கேரளாவுக்கு பாதுகாப்பு, தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் என போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் முழக்கம் எழுப்பினர். தொடர் விடுமுறை மற்றும் ஓணம் திருநாளையொட்டி கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. அங்குள்ள நட்சத்திர ஏரியில் குடும்பத்துடன் படகு சவாரி செய்தும் வெள்ளி அருவி, வட்டக்கானல் அருவி ஆகியவற்றில் குளிரையும் பொருட்படுத்தாமல் உற்சாகமாக நீராடியும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் உள்ள தூய வியாகுல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற 79ஆம் ஆண்டு தேர் ஊர்வலத்தில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று வழிபட்டனர். தொடர்ந்து வான வேடிக்கை நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. இதேபோல் உடுமலையில் உள்ள அற்புத அன்னை ஆலய தேர் வலத்திலும் கைகளில் சிலுவை விளக்குகளை ஏந்தியவாறு நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர்.